பொதுவாக குப்பை குப்பை என்று எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் குப்பை, வேஸ்ட், அன்வான்ட் திங்ஸ். எதற்காக இந்த குப்பையை பற்றி சொல்கிறேன் என்றால், நம்முடைய மனதிலே தேவையில்லாத குப்பைகளை வைத்துள்ளோம். அந்த குப்பைகளை நீக்கிவிட்டால் அந்த இடம் சுத்தமாகுவது போல நம் மனதும் சுத்தமாகிவிடும். பௌத்திரம் என்று சொல்வார்கள். சுத்தத்திற்கு வேறு பெயர் பௌத்திரம் என்று சொல்வார்கள். அதுபோல நம் மனதில் பல குப்பைகளை வைத்துள்ளோம். அது என்னென்ன குப்பைகள் என்றால், அகங்காரம், கோபம், பொறாமை, தீண்டாமை, சாதி, பொச்சரிப்பு, திருடுதல், களவு செய்தல், பிறன்மனை நோக்குதல், இதெல்லாம் யார் மனதில் இருக்கிறதோ அவர்கள் மனதில் குப்பை இருக்கும் என்று சொல்ல முடியும். தெளிவான சிந்தனை, தெளிவான சிந்தனை யாரிடம் இருக்கிறதோ அங்கேதான் பவித்திரம், சுத்தம், புனிதம் இருக்கும். போகி பண்டிகை, அதுவும் சென்னையில், தமிழ்நாட்டில் கொண்டாடுவார்கள். வீட்டில் தேவையில்லாத பொருள்களை வைத்து எரித்து கொள்வார்கள். அதுபோல நம் மனதில் இருக்கக்கூடிய குப்பைகளையும் எரித்து விடலாம். அதை எப்படி எரிப்பது என்றால் நீக்கிவிடுதல்தான். எரித்த பிறகு சாம்பல் வரும், எச்சமாக இருக்கும். அந்த எச்சம்தான் நம் மனதில் நிலைத்து நிற்கும். எனவே குப்பைகளை அகற்றிவிட்டு மனதில் இருக்கக்கூடிய சொல்லப்பட்ட அந்த குப்பைகளை நீக்கி சுத்தமாக புனிதமாக மனதை வைத்திருப்பது அங்கே தெய்வ குணம், நல்ல குணம்.
கொடுக்கும் குணம், நன்மை செய்யும் குணம் எல்லாம் வந்து சேரும். குப்பையை எடுத்த பிறகு அங்கே காலியாக இருக்கும் அல்லவா? அந்த காலியான இடத்தில் இதையெல்லாம் நாம் நிரப்புவோம். அதுதான் இந்த இரவு பதிவு. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம். அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.